ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு குக்கிங் vlog தான் பார்க்க போகிறோம். 2025ஓட second cooking vlog, weekend special. கெஸ்டெல்லாம் வந்தாங்க, அவங்களுக்காக சமைச்சதை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். எங்கள் ஊர் ஸ்பெஷல் தான் சமைச்சேன். வாங்க கிச்சன் போகலாம். தேவையான பொருட்கள் தயாராக இருக்குது, எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
இது ஆசியாவின் சமைத்து அசத்தலாம்.
பக்கத்தில் உள்ள லூலு ஹைப்பர் மார்க்கெட் போயிருந்தேன். அங்கே கிங்ஃபிஷ் ஆஃபர் இருந்துச்சு, நெத்திலியும் இருந்துச்சு. ஸோ கிங்ஃபிஷ் ஒரு 2.5 கிலோ மீன் கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். அதை நல்லா கையால் ஒவ்வொரு துண்டாக அலசிட்டு அப்புறம் ஒரு பாத்திரத்தில் போட்டு 2-3 தண்ணி அலசி உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு திரும்ப தண்ணி விட்டு அலசி தண்ணி வடிய வச்சிடணும். இப்படி செய்யும்போது மீனில் எந்த வடக்கு வாடையும் இருக்காது, சூப்பராக சுத்தமாக இருக்கும் மீன் சாப்பிடும்போது. நெத்திலியும் வாங்கிட்டு வந்துட்டேன், மற்ற டைம் எப்போவாவது யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லி. ஸோ அந்த முள்ளை மட்டும் எடுத்துட்டு தனியாக எல்லாம் ஆஞ்சு வச்சுருக்கேன். அதாவது தலையும் வயிற்றுல உள்ள முள்ளும் எடுத்துடணும். ஒன்லி ஃப்ளஷ் இருக்கிற மாதிரி ஆஞ்சு மஞ்சள் தண்ணி போட்டு அலசி தண்ணி வடிய வச்சுட்டேன். இப்போ மீன் பொரிக்கிறதுக்கு லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் மீன் பொரிக்க தேவையான எல்லா பொருட்களும் ஒரு தட்டில் எடுத்து வச்சு வரவி மீனையும் வரவி வச்சுட்டேன். குழம்பு, அதாவது மீனானத்துக்கு தனியாக, ஃபிஷ் ஃப்ரைக்கு தனியாக பிரிச்சும் வச்சுட்டேன். இப்போ வந்து அதை பாக்ஸில் அடுக்கி வச்சுட்டேன். இது முதல் நாள் சாயந்தரமே இப்படி அடுக்கி வச்சேன். நெத்திலி ஃபிஷ்ஷையும் விரவி வச்சுட்டேன், இன்னொரு நாள் பொரிக்கிற மாதிரி.
இது ஒரு 2 மணி நேரமாக லாங் லைஃப் மில்க்கு 2 லிட்டர் வற்ற வச்சு பாதாம், பிஸ்தா, சேமியா, ஜவ்வரிசிலாம் போட்டு ஒரு நல்ல கீர் மாதிரி பண்ணியிருக்கேன். வெரி ஹெல்தி, நெய்யெல்லாம் கிடையாது, வெறும் பால் தான், பாதாம் பிஸ்தா. ஸோ இதுதான் டெசர்ட்டுக்கு இன்றைக்கி பண்ணியிருக்கேன். முதல்ல தால்ச்சாக்கு வந்து பருப்பு வேக வைக்கிறேன். ஸோ நமக்கு டெசர்ட் முடிஞ்சிடுச்சு. அடுத்து தால்ச்சாக்கு பருப்பு வேக வச்சிடலாம். கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி பூண்டு, மஞ்சள் தூள் எல்லாம் போட்டாச்சு. நான் இஞ்சி பூண்டு நைட்டே அரைச்சி வச்சுட்டேன் இன்றைக்கி தேவைக்கு. மூடிடலாம். காய் வேகும்போது மசாலா தூள், இன்னும் கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, ஏலம் பட்டை, கிராம்பு தூள், மல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வேவேன். இப்போ பருப்புக்கு மட்டும்தான் இது போட்டிருக்கேன். 2 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நீட் பண்ண கிங் ஃபிஷ்ஷு, அப்புறம் ப்ரான்ஸு. இன்றைக்கி வந்து மருந்து சோறும் நெய்ச்சோறும் ஆக்க போகிறேன். அப்புறம் கொஞ்சம் ஃபிஷ் கறி, அப்புறம் மட்டன் முட்டானம் வைக்கிறதுக்கு மட்டன் வாங்கி வச்சுருக்கேன். முட்டையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வெங்காயம் எல்லாம் இனிமேல் தான் நறுக்கணும். இது எங்கள் ஊர் அருவி ஸ்வீட்ஸ் வாங்கின பாக்ஸு கொண்டது. ஸோ ரீசைக்கிள் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் அரிசி எடுத்து வச்சாச்சு. இது பாஸ்மதி ரைஸு கீ ரைஸ்க்கு. இது வந்து பீட்டி அரிசின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். அது மருந்து சோறுக்கு ஊர்லேருந்து கொண்டது. ஸோ பச்சரிசி தான் ரெண்டும். ஸோ அது அரிசி அளந்து எடுத்து வச்சுட்டேன். சமைக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தால்ச்சாக்கும் மருஞ்சோறுக்கு மீனான வைக்க போகிறோம்ல, அதுக்கும் புளி ஊற வச்சுக்கலாம். மட்டன் வந்து முன்னஞ்சந்து வாங்கிட்டு வந்தால் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. 1 கிலோ மட்டன் எடுத்துகிட்டு மீதியை வந்து ஃப்ரீசரில் வைக்கணும். ஏதாவது எலும்புலாம் இருந்தால் சூப் போட்டு குடிக்கிற மாதிரி. ஸோ தேவைக்கு மட்டன் எடுத்து பிரித்து வைக்க போகிறேன். அப்புறம் கழுவி தண்ணி வடிய வைக்கணும். இன்றைக்கி வந்து நான் லைவாகவே பேசிகிட்டே வீடியோ பண்ணுறேன். கொஞ்சம் பட்டை எலும்பு நெஞ்செலும்பெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டேன். தால்ச்சாக்கோ அல்லது சூப்புக்கோ யூஸ் ஆகும். மிச்ச மட்டனை தான் நான் வந்து கறி வைக்க போகிறேன்.
ஏற்கனவே ஒரு மட்டன் போன்ஸ் இருக்குது எடுத்து வச்சு, ஸோ இதையும் வைக்கிறேன். ஸோ ரெண்டையும் சேர்த்து ஒரு நாள் வைப்பேன்.
மட்டன் கழுவி தண்ணி வடித்தாச்சு. ஊர்லேருந்து கொண்டு வந்த மசாலாவை சின்ன பாட்டிலில் கொஞ்சம் எடுத்து வைக்கிறேன். எடுத்து வச்சுட்டு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவேன். எல்லா காயும் வாங்கிட்டு வந்ததை எடுத்து வச்சுருக்கேன். தால்ச்சாக்கு, மருந்து சோறு, நெய்ச்சோறு, அப்புறம் மட்டன் முட்டானம், ப்ரானு, ஃபிஷ் கறி எல்லாம் வைக்கணும். ஸோ எல்லாத்துக்கும் தேவையான காய்கறிகள், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மல்லிக்கீரை எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அங்கே பருப்பு வெந்துடுச்சு. காஃபி கொடுத்த பாத்திரங்களெல்லாம் கப்பு, அப்புறம் வறுத்து கிறுத்தெல்லாம் கழுவி எடுத்து வைக்கணும். சிங்க்கு க்ளீனாக இருந்தால் தான் வேலை ஓடும். மட்டன் தண்ணி வடிஞ்சிட்ருக்கு. வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். மட்டனுக்கும் தால்ச்சாக்கும் யூஸ் ஆகிற மாதிரி ஒரு 1/4 கிலோ வெங்காயம் இருக்கும். மட்டனை முதல்ல தாளித்து போட்டுடலாம். தால்ச்சாக்கு பருப்பு வெந்துடுச்சு. அப்புறம் தக்காளி, மல்லி, புதினாலாம் நறுக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது ஒரு 6 டேபிள் ஸ்பூன் இருக்கும். 75 to 90 ml எண்ணெய் தேவைப்படும் 1 கிலோ மட்டனுக்கு. என்னோடய கணக்கு அது.
மட்டன் தான் தாளிக்கிறதுக்கு வெங்காயம் போடுறேன். நான் மசாலா, சில்லி பவுட்ரு, அப்புறம் ஏலம் பட்டை, கிராம்புத்தூள் எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். வெங்காயம் வதங்கிட்டு வதக்கட்டும். நறுக்கும்போது அந்த வெங்காயம் குப்பையெல்லாம் இப்படி ஒரு கவரை போட்டிருப்பேன். அதில் கலெக்ட் பண்ணிவிட்டு கச்சராவில் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி போட்டு 1 டீஸ்பூன் ஏலம்பட்டை கிராம்புத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 200 கிராம் வெங்காயம் இருக்கும். கொஞ்சம் மல்லி, புதினா, ஒரு 4 பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன். வதங்கட்டும். தக்காளி சேர்க்கணும். தக்காளி நறுக்கிட்டேன், சேர்த்துடலாம். அங்கே வெங்காயம், இஞ்சி பூண்டு, ஏலம்பட்டை கிராம்புத்தூள், மல்லி, புதினா, பச்சை மிளகா போட்டு வதக்கிட்டுருக்கேன். தக்காளியை சேர்த்தா மட்டனை சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து கொஞ்சம் உப்பும் சேர்த்து மிளகாத்தூளும் மசாலாத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. தேவைக்கு தயிர் சேர்த்து மட்டனை சேர்க்க போகிறேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துருப்பேன் குவியலாக. நல்லா கெட்டி தயிர். நீங்கள் ஊர்லனா ஒரு 100 மில்லி தயிர் சேர்க்கலாம். மட்டனை எடுத்து சேர்க்க போகிறேன். மட்டன் சேர்த்தாச்சு. இது 1 கிலோ மட்டன். இதை அப்படியே கொஞ்சம் எல்லாம் பிரண்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து மூடி ஒரு 5 விசில் வேக வச்சு எடுக்க போகிறேன். சும்மா இருக்கிறதோட முட்டையை வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போது மசாலா, வெங்காயம், தக்காளி, கறி எல்லாம் சேர்ந்து பிரண்டு வந்துடுச்சு. கொஞ்சம் தண்ணி சேர்த்து குக்கரை மூடிடலாம். இந்த முட்டை வெந்துட்டுருக்கு, பருப்பு வெந்துடுச்சு. இன்னும் காய் வேகணும். சமையல் ஃபாஸ்ட்டாக ஆகணும்னா கெட்டில் வெந்நி போட்டு வச்சுக்கோங்க. டக்கு டக்குன்னு ஊற்றி சமைச்சு முடிச்சிடலாம். கொதி வர்றதுக்கு நேரத்தை மிச்சம் பிடிக்கலாம். இப்போ கொதித்ததுக்கப்புறம் குக்கரை மூடி வெயிட் போட்டு ஒரு 5 விசில் வேக வச்சு எடுக்க போகிறோம். ஒரு மசாலா ஆனந்தான். மசாலா தூள் 3 டேபிள் ஸ்பூன் போட்டு 1 டீஸ்பூன் குவியலாக மிளகாத்தூள் போட்டிருக்கேன். எங்கள் ஊர் மசாலா அவ்வளோ காரம் இருக்காது, அதனால் மருந்து சோறுக்கு மசாலா ஆனம் தான் நல்லாயிருக்கும். முட்டையும் வேறு அவிச்சு போடும்போது இந்த மசாலா தூள் ஆனம் தான் நல்லாயிருக்கும். ஒரு சிலர் குருமாவும் வைப்பாங்க, மட்டன் குருமா. பட் நான் மட்டன் மசாலா ஆனம் தான் மருஞ்சோறுக்கு ப்ரிஃபர் பண்ணுவேன். தால்ச்சாக்கு கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, மல்லிக்கீரையெல்லாம் போட்டிருக்கேன். இப்போது தடியங்காய் ஒரு துண்டு கட் பண்ணிகிட்ருக்கேன்.
காய்கறி எல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு, கரம் மசாலா, வீட்டு மசாலா, பச்சை மிளகா போட்டுட்டேன். இப்போ தேவைக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு காயெல்லாம் வேக வச்சிடலாம். இங்கே கறி வெந்துட்டுருக்கு. கறி ஒரு 5 விசில் வந்தவுடனே அடுப்பு அணைச்சிடலாம். இப்போ புளி கொஞ்சம் பிணைஞ்சி விட்டுடலாம். காய் வெந்துடுச்சு. புளி கறந்து விட்டதுக்கப்புறம் உப்பு சரி பார்த்துக்கோங்க. உப்பு தேவைன்னா போட்டுக்கோங்க. முட்டையும் வெந்துடுச்சு. ஸோ அடுப்பு அணைச்சி மூடி வச்சிட்டேன். ஒரு 10 நிமிஷம் மூடி இருந்தால் முட்டை கரெக்ட் பக்குவத்தில் இருக்கும். இப்போ மாங்காய் போட்டுக்கிட்டேன் தால்ச்சாக்கு. கடைசியாக தான் மாங்காய் போடணும். பருப்பு நல்லா வெந்திருக்கு. நம்ம பருப்பை லைட்டாக மசிச்சு இந்த காய் வெந்தோம்ல தால்ச்சாக்கு அதை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா ஒரு கொதி வரணும். இப்போ தாளிக்க நான் சட்டி போட்டுட்டேன். அது கொதிக்கிறதுக்குள்ளே இங்கே தால்ச்சாக்கு தாளிச்சிடலாம். தால்ச்சாக்கு வந்து தாளிப்பு ரொம்ப முக்கியம். எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயமெல்லாம் போட்டு தாளிக்கணும். இப்போ கொஞ்சம் மல்லி, புதினா, கருவேப்பிலை தால்ச்சாக்கு போட்டுட்டேன். அது நல்லா கொதி வரட்டும், நல்ல மணமாக இருக்கும். இப்போ இங்கே தால்ச்சா கொதி வந்துட்டுருக்கு. இங்கே தாளிப்பும் ரெடி ஆகிட்டுருக்கு. இதுக்கிடையில் நான் மீதி காய்கறி இருந்துச்சு, கொஞ்சம் தடியங்காய், மாங்காய்லாம், அதெல்லாம் ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், வத்தல், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் செவந்து வரும்போது கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டு நான் தாளித்து கொட்டிட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். நல்லா மணமாக இருக்கும். இப்போ கறி வெந்துடுச்சு. நான் வந்து கறிக்கு ஏற்கனவே நான் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு அரை தேங்காய், ஒரு 10 முந்திரி அல்லது 5 முந்திரி 5 பாதாம் போட்டு அரைச்சிக்கோங்க. இது 1 கிலோ கறிக்கு உங்களுக்கு எந்த அளவு கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கு தகுந்தபடி தண்ணி சேர்த்து இந்த தேங்காய் போடும்போதே கொஞ்சம் மல்லியும் புதினாவும் போட்டுருங்க. அவ்வளோ மணமாக இருக்கும், குப்பையே தெரியாது. தேங்காவோடு போடும்போது அது கொதித்து அப்படியே சாஃப்டாகி ஆணத்தோடு ஆணமாக ஆகிடும். இப்போது அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. ஒரு 5 to 10 நிமிஷம் சிம்மில் வச்சிங்கன்னா எண்ணெய் அப்படியே கக்கி மேலே வரும். அடுப்பை அணைச்சிருங்க. இப்போ நெய்ச்சோருக்கு தான் தாளிச்சிட்ருக்கேன். நம்ம சேனலில் நல்ல நெய்ச்சோறு ரெசிபீஸ்லாம் நிறைய தடவை போட்டிருக்கேன். முஸ்லீம் கல்யாண குஸ்கான் கூட இருக்குது, நீங்கள் அதை கூட பார்த்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் கொஞ்சம் தேங்காய் பால்லாம் விட்டு ஆக்குனேன். பாஸ்மதி ரைஸ் தான் ஒரு 1/2 கிலோ நான் ஆக்கிட்டுருக்கேன். அதை வந்து நல்லா அரிசிலாம் தட்டினதுக்கப்புறம் தம்மில் வைக்கிறதுக்காக சைடில் வச்சுட்டேன். இப்போ வந்து இங்கே பீட்டி கோலா அரிசி மருந்து சோறு ஆக்கிறதுக்கு ஊற வச்சுருக்கேன். மருந்து வந்து ஒரு 3 மேஜைக்கரண்டி குவியலாக போட்டிருக்கேன். 3/4 கிலோ அரிசி ஆக்க போகிறேன். இப்போது ஒரு பெரிய வெங்காயம் ஒரு 100-150 கிராம் இருக்கும். அப்புறம் ஒரு முழு பூண்டு தோல் உரிச்சி போட்டிருக்கேன். 3 மேஜை கரண்டி இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். பச்சை மிளகா ஒரு 4, ரம்ப இலை, மல்லி, புதினா, கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் நம்ம கரைச்சி வச்ச மருந்து பொடியை சேர்த்துக்கிட்டேன். மருந்து நல்லா இந்த எண்ணெயிலேயே வேகணும். வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம தேங்காய் பால் சேர்க்கணும். அரிசியோட அளவுக்கு 1க்கு 2 அளவு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டேன். உப்பு சரி பார்த்துக்கோங்க. அங்கே நெய்ச்சோறு தம் ஆகிட்டுருக்கு. இப்போ அரிசி தட்டிட்டேன். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியமாக வச்சு குக் பண்ணுங்கள். இதுக்கிடையில் நான் உளுந்து ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். நம்ம சேனலில் மருந்துச்சோறு ரெசிபி டீட்டெயில்டாக நிறைய இருக்குது. நான் நிறைய தடவை விளாக்லேயும் காட்டியிருக்கேன், தனி ரெசிபியாகவும் இருக்குது. கருப்பட்டி வந்து நான் உருக்கிட்டுருக்கேன். இனிப்பு கொஞ்சம் சேர்க்கணும், இந்த மருந்து விறுவிறுப்பாக இருக்கும், அதுக்காக. அப்புறம் நாங்கள் 2 முட்டையும் சேர்ப்போம். இங்கே இறாலுக்கு வந்து கூட்டு வைக்கிறதுக்கு நான் வதக்கிட்டுருக்கேன். நம்ம சேனலில் இறால் கூட்டு ரெசிபியும் இருக்குது. இப்போ முட்டை சேர்த்தாச்சு. அரிசிலாம் வெந்து மேலே மலர்ந்து வரும்போது முட்டை சேர்க்கணும். ஒரு ஜென்டிலாக ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் கருப்பட்டி வந்து இலக்கிட்டுருக்கேன், அதையும் சேர்க்கணும். ஒரு கிலோவுக்கு ஒரு 50 கிராம் கருப்பட்டி சேர்க்கலாம். இப்போ இறாலையும் சேர்த்துட்டேன் கூட்டுக்கு. இறால் மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். நான் காலையில் தான் போய் இறால் வாங்கிட்டு வந்து உரித்தேன். அதை வந்து எனக்கு ஷூட் பண்ண நேரம் இல்லை. சும்மா ஜஸ்ட்டு நான் உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டு மேரினேட் பண்ணியிருந்தேன். இப்போ மீன் குழம்பு வச்சிட்ருக்கேன். நம்ம சேனலில் டேஸ்டி ஃபிஷ் கறி ரெசிபி இருக்குது. அதே மாதிரி தான் நான் எப்போவுமே செய்வேன். எனக்கு ரொம்ப பெர்ஃபெக்டாக வரும். இப்போ இறால் வெந்து தண்ணி விட்டு வருது, தண்ணி வற்ற வைக்கணும். இங்கே வந்து மீன் குழம்பும் நல்ல மசாலா வாடையெல்லாம் மடங்கிட்டு வருது. இறால் ரெடி ஆகிடுச்சு, அடுப்பு அணைச்சிடலாம். இங்கே மசாலாலாம் சேர்ந்து வந்ததுக்கப்புறம் புளியை கறந்து விடணும். இங்கே இறாலுக்கு கொஞ்சம் மேலே மல்லிக்கீரை, கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டேன். கொஞ்சம் மிளகுத்தூள் கூட போட்டுக்கலாம் ஃபைனலாக, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆஸ் யூஷுவல் என்ன மசாலா போடுவோமோ அதை போட்டு தான் இறால் கூட்டு வச்சேன். புளியும் விட்டு இங்கே மீனையும் போட்டுட்டேன் நான் மீனானத்துக்கு. இப்போ மீன் வந்து ஒரு பாதி வேக்காடு வந்து வருது. மட்டன் சால்னா இறக்கி வச்சாச்சு, முட்டை உரித்து வச்சுட்டேன். ஸோ இப்போ இந்த மட்டன் சால்னால முட்டையை லைட்டாக அங்கங்கே கீறி விட்டு இந்த முட்டையை கொஞ்சம் போடணும். நம்ம கறியிலேயே போட்டால் அது ஒரு மாதிரி எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். தனி பவுலில் வச்சு நான் எப்போவுமே சால்னா ஊற்றி வச்சுருவேன். இங்கே மீனுக்கும் நான் தேங்காய் விட்டுட்டேன்.
இப்போது கொஞ்சம் மல்லிக்கீரையும் போட்டு அடுப்பை கொஞ்சம் கூட்டி வச்சு நல்லா கொதி வந்தோடனே சிம்மில் வச்சுருங்க. மீனும் பொரித்து எடுத்துட்டேன். நான் மீனை பொரித்து எடுத்து ஒரு தட்டில் வந்து நான் அலுமினியம் ஃபாயில் போட்டு அதில் வந்து நான் அடுக்கிடுவேன். அப்போது வந்து மீன் சர்வ் பண்ணுற வரைக்கும் சுட சுட இருக்கும். 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கூட சூடாக இருக்கும். இப்படி ஃபாயில் பேப்பர் போட்டு வச்சிட்டிங்கன்னா பிள்ளைங்களுக்காக முதல்ல எடுத்து கொடுத்தோம். அப்புறம் நான் சர்வ் பண்ணிட்டேன். சூப்பராக இருந்தது இந்த விருந்து. ஷார்ட்ஸில் வந்து மெனு சொல்லியிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த வீடியோலையும் பார்த்துருப்பீங்க. டெசர்ட் பரிமாறியாச்சு. அதாவது பாதாம், பிஸ்தா, சேமியா, ஜவ்வரிசிலாம் போட்டு கீர் ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த பகிர்வு பிடிச்சா like, share, comment and subscribe friends. இதுவரை என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். மிக்க நன்றி.